அவரா?
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் ரெண்டுமே லொக்கேஷன் ஆன்ல இருந்தாவே நம்ம எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சலாம், எந்த ஏரியாவில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சலாம். அந்தளவுக்கு டெக்னாலஜி வந்துச்சு. விஜய் சேதுபதி படாத கஷ்டமா, சிவகார்த்திகேயன் இப்போ கூட அந்த எஸ்கேப் ஆர்டிஸ்ட்டும் மதன் கூட சம்பளமே தரலன்னு அடுத்த படத்துக்கு வெளியே வரலையா, அவன் சம்பளம் தரலையே இவன் சம்பளம் தரலையே நீங்கள் வேதனைப்பட்டீங்கன்னா வராது. அதுக்கு மேலே டாப்பில் போயிட்டே இருக்கும்.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா, என்னோட சக்தி சரவணன்.
வணக்கம்.
ஸோ எஸ், அதாவது மறைமுகமா வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா மார்ஃபிங் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அப்படிதான் வந்து ரீசெண்டாக சீரியல் actor ஸ்ருதி நாராயணனோட வீடியோ பயங்கரமா பரவி அது வந்து ஆடிஷன் வீடியோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஸ்ருதி நாராயணன் பயங்கரம். ஆமாம், பயங்கரமாக போயிட்டுருக்கு. ம்
அந்த வீடியோவுடைய ட்ரெண்ட் அடங்கிறதுக்குள்ள அடுத்த வீடியோ ஒன்று வந்திருக்குது. இது ஆனால் செல்ஃப் வீடியோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதாவது நல்ல படங்கள்லாம் நடித்த ஒரு நல்ல ஒரு ஆக்டர்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நடித்த படங்கள் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் டீசெண்டாக நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஆறு படங்கள் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ள அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
நிலைமையா ம்
இப்போ போட்டோவெல்லாம் பார்த்தா அவரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாரு.
ம் சரி, அது
Shri, நடிகர் Shri அவருக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியாவை திறந்தாலே அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட இன்டர்வியூ தான் இருக்குது. அவர் எங்க இருக்கிறாரு, அவர் எங்க இருந்தாலும் நாங்கள் போய் கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டுபிடிச்சிட்டு சொல்கிறாங்க.
ஆமா,
அப்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த நானும் அந்த வீடியோலாம் பார்த்தேன். அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, நிறைய பேர் இப்போ ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு நான் அந்த வீடியோ பார்த்தேன். இந்த மாதிரி Shri வந்து ஒரு வீடியோ இப்படி போட்டோடனே எல்லாம் வந்து நீங்கள் பொங்கிட்டு வரீங்களே, இதுக்கு முன்னாடிலாம் வந்து நீங்கள் ஸ்ரீயை காப்பாற்றக்கூடாதா அப்படின்னா அதே கேள்வி உங்களை பார்த்து நாங்கள் கேட்குறோம். நீங்கள் என்னம்மா பண்ணியிருந்தீங்க? முதல் வீடியோ போடுறப்ப போய் பிடிச்சிருக்கலாமே. இப்போ நாங்கள் வந்து உங்களை மைக்கு நீட்டி அம்மா சொல்லுங்கள் Shri பற்றி சொல்கிறப்ப இவ்வளோ பரபரப்பாக நீங்கள் ஒரு எமோஷனல் ஆகிறதுக்கு நீங்கள் அவர் எப்போ ஃபஸ்ட்டு வீடியோ இருந்து பார்க்குறீங்களே, சோசியல் மீடியாவில் தானே போடுறாரு. நீங்கள் உடனே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஒரு இத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க, ஓடி அவர் எங்கே இருக்கார் டக்குன்னு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜு லொக்கேஷன் ஆனில் இருந்தாவே கண்டுபிடிச்சிடலாம்.
அவரா?
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் ரெண்டுமே லொக்கேஷன் ஆனில் இருந்தாவே நம்ம எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், எந்த ஏரியாவில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்தளவுக்கு டெக்னாலஜி வந்துச்சு. நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்கன்னு அவங்கள பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா அவங்க ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்துனா அவங்க எமோஷனல் ஆகுறாங்க, தப்பு இல்லை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப முக்கியம்.
ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் தவறா பேசுறாங்க அவரை அப்படின்னும் போது
தவறாக பேசலாமா? தவறாக அவர் ஆயிட்டார். இப்போது இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வழக்கு எண் கீழ் பதினெட்டு அந்த படம் வந்து என்னென்னா ஒரு நல்ல படம், நேஷ்னல் அவார்டு வாங்கின படம்.
பதினெட்டு பெஸ்ட்.
அந்த படத்தில் ஒரு ஹீரோவாக ஒரு ஒருத்தன் முதல் படமே ஹிட் அடிக்கிறதுலாம் கடவுள் கொடுத்த வரம், மிகப்பெரிய வரம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் கண் கூட ஒரு முப்பது வருஷம் சினிமாவில் நம்ம பார்க்குறோன்னா ஒவ்வொருத்த ப பட்ட கஷ்டம்லாம் நம்மளாம் கண்ணில் தண்ணியில் ரத்தமே வர அளவுக்குலாம் கஷ்டப்பட்டுருக்கோம். ஒரு சாதாரண ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோவாக இப்போ நிற்க முடியல.
இப்போது இப்போ வந்து இப்போ ஓகே, இப்போ ஒரு லக் இருக்குது, இப்போது
சோஷியல் மீடியா மூலயமா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டி படம் வாய்ப்புகள் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
ஈஸியாக வச்சிடும். நீங்கள் ஒரு என்ன இப்போ வந்து ஒரு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் வந்துலாம். அப்போல்லாம் வந்து ஒரு பாலாஜி சக்திவேல் ஒரு டைரக்டர் வந்து ஒரு அவர் எவ்வளோ ட்ரைன் பண்ணி இவர் இந்த படத்துக்கு நல்லா இருப்பார்னு எவ்வளோ ஹீரோக்கள் இருக்காங்க, எவ்வளோ படித்தவன் இருக்கான், எவ்வளோ கோட்டீஸ்வரன் இருக்கான். நான் எவ்வளோ நடி ஒரு ஒரு கோடி ரூபா தரேன் என் பையன் நடிக்க வைங்க, ஒரு மூ அஞ்சு கோடி செலவு பண்ணுறேன் என் பையனை ஹீரோவை போடுங்க, எவ்வளோ பேர் கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒரு Shri சாதாரண குடும்பத்துலேருந்து வந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மா.
ஆக்சுவலி விஜய் டிவியில வந்து கனா காணும் காலங்கள் அது மூலயமா இன்ட்ரோ ஆனாரு.
ஆமாம், இன்டர்வியூ ஆனார்.
அதுக்கப்புறமா தான் இந்த வழக்கு எண் அது பதினெட்டு ஏழு ஏழு அதுல வந்து வாய்ப்பு கிடைச்சது.
ஆமாம், கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு. ம்
அதுக்கப்புறம் அவர் பண்ண படங்களா இருக்கட்டும், அந்த படத்துலயும் சூப்பரா பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து மிஷ்கின் ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் அதுலயும் வந்து சூப்பரா இருக்கும்.
ஆட்டுக்குட்டியும் ம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார்.
ம் அதுக்கு அடுத்தபடியா தான் வில்லம்பா இல்லை அதுக்கு ஆமா அதுக்கு ஆ அதுக்கப்புறம் சோம்பப்படி, அப்புறமா வில்லம்பு.
நல்லா பண்ணியிருப்பார். வில் இல்லை, அதுக்கப்புறம் வில்லம்பு. இந்த சோம்பு அப்படி நமக்கு தெரியல எப்போ ரிலீஸ் ஆச்சு என்னென்னா இருக்குது லிஸ்ட்டில். ஆனால் ரிலீஸ் ஆயிருக்கு.
சோன் பப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆனதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வில்லம்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜுடைய முதல் படம் மாநகரத்துல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கும்.
மாநகரம்
அண்ட் ரீசெண்டாக வந்த படம் தான் வந்து இருகப்பற்று.
இருக்கப்பட்டு நல்லா பண்ணியிருப்பார்.
இருகப்பற்றுலயும் வந்து ஆமா அந்த ரோலுக்கு என்னவோ அது கரெக்டா இருக்கும்.
அது ஒன்றரை ஒன்றரை வருஷம் தான் ஆகுது இருக்கப்பட்டு வந்து. ஆனால் ஒன்றரை வருஷத்தில் அதில் அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீயோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா
நல்லா மெச்சூராக சூப்பராக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்க அந்த பாண்டிங் அதெல்லாம் செம்மையாக பண்ணியிருப்பார். ஆனால் அவர் வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துல இப்படி மாற காரணம் என்னவா இருக்குன்னா அது அவரே தான். யாரையும் அவரை போய் குறை சொல்ல முடியாது. இப்போது சினிமான்னா சினிமான்னு விட்டுருங்க, ஒரு எல்லா தொழிலுமே ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும்.
கெட்டதும் இருக்கும்.
ஒருத்தன் நல்லவன் இருப்பான், ஒருத்தன் கெட்டவன் இருப்பான். ஒருத்தன் ஏமாற்றுவான், ஒருத்தன் ஏமாற்ற மாட்டான். ஒருத்தன் ஃப்ரெண்ட்ஸ் நல்லவனாக இருப்பான், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒருத்தன் கெட்டவனாக இருப்பான். இப்படி எல்லா தொழிலையுமே நம்ம கூட இருக்கிற அம்மா அப்பாவில் ஆரம்பித்து, நம்ம பக்கத்து தெருவில் ஆரம்பித்து, நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பித்து, உலகத்தில் ஆரம்பித்து, நம்ம எங்கே போனாலும் ஒருத்தன் நல்லவனை பார்க்க முடியும், ஒரு கெட்டவனை பார்க்க முடியும். நம்ம நல்லவனை பார்த்துட்டு அப்புறம் பக்கத்தில் ஒருத்தன் கெட்டவனா இருக்கிறப்போ ஐயோ இவன் கெட்டவன் சொல்லிட்டு நம்ம வந்து ஐயோ இதுக்காக நான் வந்து சரக்கு அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, என்னை ஏமாற்றிட்டான்றது, இவன் நல்ல கெட்டவனாகவே இருக்கணும்னு சொல்லி நான் மாறுறது அது பைத்தியக்காரத்தனமா, இல்லை அந்த கெட்டவனை ஒதுக்கி விட்டு நம்ம நல்லவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் போகிறது நல்லத்தனமா? இப்போ இவர் பண்ணுறது பைத்தியக்காரத்தனமாக தான் பண்ணுறாரு. எப்படின்னா ஒரு படத்தில்
இல்ல அதுதான் அவருடைய மென்டல் ஹெல்த் வந்து அவருக்கு ப்ராப்ளம் இருக்கு, ஜிகோஃபோரியா அவருக்கு இருக்குது, அதுக்கு டயக்னோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே. அப்படின்னா அது வந்து இல்யூஷன். அவங்க கண் முன்னாடி வந்து வேற ஒரு வேற்று கிரக ஐ மீன் வேற்று கிரகம் இல்லை, ஆஹ் இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி நினைச்சு அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய, அதாவது சொல்லியிருந்தாங்களே அவங்க ஃப்ரெண்டே இன்டர்வியூல மூணு படத்துல தனுஷுடைய அந்த நிலைமை அப்படின்றதான் அதுதான் ஆக்சுவலியா அந்த அவர் கோத்ரூ பண்ணிட்டு இருக்கிறாருன்ட்டு.
நிறைய பார்த்துருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆ அந்த கேரக்டர் ம் ம் ம்
அதுல இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்றதான் எனக்கு டவுட்டா இருக்குது. அவர் போட்ட வீடியோ எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு கொடுத்துருக்கக்கூடிய கேப்ஷன் வந்து இல்ல பேசுற வீடியோ சொல்லல, பேசாத வீடியோலாம் போட்டிருக்கிறாருல்ல, அதுல கேப்ஷன்லாம் பார்த்தா இப்படிப்பட்டவர்.
கிளியர் கட்டாக சூப்பராக பேசுகிறார்.
ஏன்னா அவர் வந்து பிக் பாஸ்ல கண்டஸ்டண்டா இருக்கும்போது ஒரு நாள் கூட அவரால் இருக்க முடியல.
ஆமாம், ஒரு கால் கால் பாய் செக்ஸ் கேர்ள்ஸ் இதெல்லாம் வந்து கேட்க
இதெல்லாம் போடும் போது அப்படி ஏன்னா ஜூலியெல்லாம் அதுல ட்ரை பண்ணாங்க, எனக்கு ஒண்ணு பார்த்தா ஃபீல் ஆகுதுலாம் சொன்னாங்க. அவர் அது கண்டுக்காம
கண்டுக்கவே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே போன ஒரு ஆளு. அண்ட் அப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோம் சிக் அதிகமா இருந்தது. அவங்க வீ- இல்ல அம்மா உடம்பு சரியில்லை நான் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு நைட் ஃபுல்லா ஒரு மாதிரி தெரிஞ்சுட்டு உடனே வெளியில வந்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இப்படி இருக்காங்க, எப்படி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இவ்வளோ நாள் விட்டு வச்சாங்க அவரு?
இல்லை, ஃபேமிலியெல்லாம் நல்லா பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அதான் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பெங்களூரில் ஏதோ அவங்க அங்கே ஒர்க்கு மாற்றி போயிருக்காங்க. இவர் இல்லை இல்லை சினிமாவில் நான் இருக்கேன், சென்னையில் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டர் கூட மேரேஜ் அவங்க செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பெங்களூரில் இருக்காங்களாம். ஆனால் இவர் வந்து இங்கே சின்ன சென்னை சினிமா பிடிக்கும், சினிமா நான் பெரிய ஆளாக போகிறேன்னு இங்கே இருந்திருக்காரு.
அது ஆனா இப்ப அவர் சொல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தா சென்னையில இல்ல, அவர் ஏதோ டெல்லியில இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கோம்லாம் சொல்றாங்க.
இல்லை, அதான் இப்போ இந்த ஒன்றரை வருஷத்தில் எங்கே டெல்லியில் இருக்கன்றாங்க, எங்கே அது அது எங்கே இருக்கட்டுங்க, இப்போல்லாம் கண்டுபிடிச்சல, அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இவங்க எவ்வளோ நாள் எங்கே போயிருந்தாங்க? ஓகே, இவர் ஓகே, என்ன வியாதினா இருக்கட்டும், என்ன மனுஷனுக்கு என்ன ஒரு நோயினா வரட்டும், அதை வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருக்குது இப்போ. அதெல்லாம் இப்போ அசால்ட்டாக பண்ணலாம். ஓகே, அவர் இப்போ ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஒரு நடிகராக ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குது அவருக்கு. எங்கே யார் போனாலும் அவர் காசு தருவாங்க, காசு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த படம் வேணாலும் இப்போ இப்போ ஹீரோ இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரு ஹீரோ கிடைக்காம, ஒரு கால் ஷீட் கிடைக்காம
நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோக்கள் இப்ப கம்மியா இருக்கிறாங்க அப்படின்னும் போது
ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. அது தமிழ் சினிமாவில் இப்போ ஹீரோக்கள் ரொம்ப இல்லைங்க. இப்போ என்னென்னா எடுத்த மாவே அரைச்ச மாவே அரைச்ச ஆளே நடிக்க வைக்கிறதால சம்பளம் எல்லாமே அதிகம். இப்போ பிரதீப் ரங்கநாதன் கூட இப்போ ஒரு படத்தில் ரெண்டாவது படத்தில் பிடிக்க முடியாது அவரெல்லாம். அந்த மாதிரி ஹீரோக்கள் ரொம்ப பஞ்சம். ஆனால் இப்போ இருக்கிற ஸ்ரீயெல்லாம் வந்து நல்ல ஆக்டர், கண்டிப்பாக நிறைய பேர் சான்ஸ் கொடுப்பாங்க, வாய்ப்பு கொடுப்பாங்க, நல்ல பணம் கிடச்சிருக்கும். அவர் திடீர்னு இதெல்லாம் விட்டுட்டு அதான் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடந்தோம்னா எல்லாம் மொத்தமே தப்புன்னு நினச்சிட்டு அவரே நினச்சிட்டு அதுக்கப்புறம் தனியாக போகிறது, தனிமையில இருக்குது. அவர் வீடியோலாம் பார்த்தேன் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா முகமே காமிக்காமல் சமையல் மட்டுமே பண்ணியிருந்திருக்காரு.
ஆஹ் அவரே குக்கிங் பண்றது அதெல்லாம் வந்து அப்புறமா என்கிட்ட இவ்வளவுதான் க்ரோசரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பொருட்கள் காட்டுறது.
ஆமாம். ம் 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 ஸ்டைல் இருந்திருக்கு.
ஸோ அப்படி ஒரு ஸ்டைல் இருந்தது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்புறம் திருப்பி வீடியோ ஹேர் ஸ்டைலாக மாற்றிட்டு அவர் டீசெண்டாக இருக்குது. அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆபாசமாக ஒரு வீடியோ போடுறாரு, அது ரொம்ப வல்கராக போட்டிருக்காரு அதை.
ஆமா,
அந்த மாதிரி அவருக்கு என்ன தோணுதோ என்ன செய்தோ அதை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அது அவருடைய விருப்பம். ஆனால் பிரதர், சினிமாவில் வந்து வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம். இன்னைக்கு சினிமாவில்
பெண்டிங் வைக்கிறதுன்றது பெரிய பெரிய ஸ்டார்களுக்கே நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஏங்க விஜய் சேதுபதி படாத கஷ்டமா, சிவகார்த்திகேயன் இப்போ கூட அந்த எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் கூட சம்பளமே தரலன்னு அடுத்த படத்துக்கு வெளியே வரலையா? எவ்வளோ பிரச்சனை. அந்த டுவெண்ட்டி ஃபோர் எம் அவர் ராஜா கூட இருந்தவர், அவர் பிரச்சனை பண்ணிட்டு துரோகம் பண்ணிட்டு சொல்லி திருப்பி இவங்க ரெண்டு பேரும் பிரியலையா? இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நடந்தது இதெல்லாம். விஜய் சேதுபதி எத்தனை கம்பெனி எவ்வளோ சம்பளம் பாக்கி அதெல்லாம் விட்டுட்டு அவரே சொந்த படம் எடுத்தார். அப்புறம் அதுவும் லாஸ் ஆகி திருப்பி அடுத்த படம் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் தனுஷ்லாம் படாத கஷ்டமா ஏங்க?
இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கலாம். பட் ஆனா விஜய் சேதுபதிக்கெல்லாம் பெரிய அளவுல பேக்ரவுண்ட் கிடையாது. ஈவன் சிவகார்த்திகேயனும் பெரிய அளவுல பேக்ரவுண்ட் கிடையாது.
பெரிய அளவு கிடையாது.
அவங்களும் அதே போலதான்.
ஏன் சிவகார்த்திகையில் முந்நூறுரூவா விஜய் டிவியில் முந்நூறுரூவாலேருந்து ஆரம்பிச்சு இருப்போம். கஷ்டப்பட்டு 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 இன்னைக்கு முந்நூறு கோடிக்கு வந்து நிற்கிறாரு பாருங்க.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் சைட்ல இருக்கக்கூடிய அந்த நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய மோட்டிவேஷன் தான் முக்கியம். இந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னு நினைச்சவர் எதுக்கு இப்படி, ஏன்னா ஒரு நல்ல ஆக்டர், அந்த ஆக்டருக்கு இப்படி ஒரு நிலைமைன்னும் போது நீங்களும் வேற அவருடைய படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிறீங்கல்ல.
ம் இல்லை,
ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் அவர்
ஆமாம், நான் வில்லம்புல ஒர்க் பண்ணேன், அசிஸ்டண்ட் பிஆர்ஓ ஒர்க் பண்ணேன். அப்போ அந்த காலகட்டத்தில் நல்லா பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப டீசெண்டாக தான் இருப்பார். அதை தெரியும். இப்போ அதுதான் நம்ம என்னென்னா அது நம்ம டிப்ரெஷன்னு ஒரு விஷயத்தை நம்மளே திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண தான் நம்ம அது ஒரு மனவியாதியாகவே மாறிடும். நீங்கள் ஒரு இப்போ உன்னை என்னை ஏமாற்றிட்டானா, டேய் நீ ஏமாற்றிட்டா போடா, அடுத்த படம் பார்க்குறேன், நான் அடுத்த ஆளை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து நம்ம வேலையை கவனம் செலுத்தி போயிடணும். அதே திங்கிங் அதே இது. இப்போ அவர் அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ வேலை கேட்டிருக்காரு, திருப்பி நான் வேலைக்கு போகலான்னு இருந்திருக்காரு, ஏதோ மாற்றி மாற்றி பேசியிருக்காரு அவர். அந்த டைம்லேயே ஒரு நல்ல டாக்டர் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப கிளியராக இருப்பார், ரொம்ப நல்லா கேள்வி கேட்டால் இருப்பார்.
பட் ஆனால் டயக்னோஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொல்றாங்க.
இல்லை, முதல்ல அவர்கிட்டே ஒரு தெளிவான இது இல்லை நினைக்கிறேன்.
எந்த அளவு
ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறத பார்த்தா நாற்பது கதை கேட்டாராம், எதுவுமே சரியாக பிடிக்கலையாம். அதுக்கப்புறம் இவரே டைரக்ட் பண்ணி இறங்கிட்டாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரே வந்து ரைட்டிங்கில் ஃபுல்லாக இறங்கிட்டாராம். ஏன் நடிக்கணும் வந்துட்டு நடிக்கணும், பணத்தை பார்க்கணும், ஒரு ஸ்டார் வேல்யூ உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் என்னென்னா ஒரு நடிகராக உங்களை வந்து க மக்கள் மத்தியில் வந்து சேர்த்துட்டாங்க. ஒரு ஸ்டார் எப்படின்னா இன்றைக்கி இருக்கிறவங்களாம் ஸ்டார் தாங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான். யோசித்து பாருங்கள், சும்மா நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குறாங்க.
ஏன் படத்தை விடுங்க, விஜய் டிவி தான் வந்து உங்களை இன்ட்ரோ பண்ணாங்கன்னும் போது மறுபடியும் விஜய் கிட்ட விஜய் டிவிக்கார சும்மா விட மாட்டான். அவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துல அவங்கள லாக் பண்ணி ஏதாவது ஷோல போட்டு வச்சுக்கிறது, அவங்க மூலியமா இது பண்றது.
ஏன் சீரியலுங்க, சீரியல் எவ்வளோ சீரியல், எவ்வளோ ஹீரோக்கெல்லாம் சீரியல் நடிக்கிறாங்க இப்போ.
ஆஹ்
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நடிக்கணும்னு நினச்சே அவர் நடிச்சிருக்கலாம். இவர் ஏதோ இவரே நினச்சிட்டு இவரே ஒரு தப்பான வழியில் போய் தப்பான தனிமையில் தனிமையை விரும்பி
நீங்க வந்து ஒரு தனிமை விரும்பியா இருந்துட்டு நீங்க சோசியல் மீடியால போடுறது எவ்வளவு பேருக்கு ஒரு ராங்கான ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் போடலாமா நீங்க? அது எப்படி இப்போ வரைக்கும் ரிமூவ் பண்ண முடியாதான வெளியாட்கள் யாருமே இன்ஸ்டால இருந்து it's too bad.
பண்ணிக்கலாம். அது யாரும் அது பெருசாக கண்டுக்கல. அதுதான் ஏன்னா ஒரு நல்ல நடிகர் பாவம் இப்படி கஷ்டப்படுறதுனால ஒரு ஆதங்கத்தில் நம்மளே சொல்கிறோம். ஏன்னா இதெல்லாம் பிரதர் நீங்கள் விட்டுட்டு கூட இன்னைக்கு கூட அதெல்லாம் ஒதுக்கிட்டு ஓகேவா சூப்பராக நீங்கள் வந்தீங்கன்னா எவ்வளோ படங்க.
இது அவர் பாக்குறாரோ இல்லையோ, அவருடைய நண்பர்கள் பல யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்
நீங்க அந்த அந்த மாதிரியான வீடியோக்களை எடுக்கிறதுக்கான பாருங்க. ஏன்னா இப்போ இது ரொம்ப அதிகமான வைரல் ட்ரெண்டிங்ல போகுது. நெக்ஸ்ட் கட்டத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களோ அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அது தப்பான ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடும்.
ஒரு பக்கம் அந்த பக்கம் சுருதி நாராயண் வீடியோ அது ஒரு பயங்கர வைரலாக போய் ஒரு வாரமாக நாறி போச்சு. இப்போ இவர் வீடியோன்னா இவர் வந்து ட்ரெஸ்லாம் கட்டிட்டு ஒரு மாதிரியாக பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம Shri நல்ல ஆக்டர் இருப்போம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போய் இல்லை யாராவது ஸ்டெப் எடுத்து அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அவர் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் ஆகும். உண்மையிலேயே வந்து உண்மையிலேயே அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு நல்ல டாக்டர் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து உடனே ஒரு நல்ல நடிகராக வெளியே கொண்டு வாங்க. எவ்வளோ படங்கள் அவருக்காக காத்துட்ருக்கு. இன்றைக்கெல்லாம் ஹீரோக்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்து மாள முடியாமல் சின்ன தயாரிப்பாளர்கள் எவ்வளோ பேர் கேட்குறாங்க. என்னங்க கதை கேட்குறது நாற்பது கதை கே இப்போ ஏற்கனவே அஸ்வின்
ஏன்னா இப்ப வேற ஓடிடின்ற ஒரு ஃபெசிலிட்டி வேற இருக்கிறதுனால சின்ன சின்ன படங்கள் வந்து அதுல வந்து ப்ரோ பண்றது.
ஈஸியாக நல்லா பண்ணலாம். இப்போ அஸ்வினி நாற்பது கதை கதை கேட்டு தான் விளங்காமல் போயிட்டார். அஸ்வினி அஸ்வின் தெரியல, அஸ்வின் குமார் வந்து நாற்பது கதை கேட்டு தான் விளங்காமல் போயிட்டார்.
அஸ்வின் குமார்
நீங்களும் இதே மாதிரி நாற்பது கதை கேட்டு தான் இந்த நிலைமைக்கு இருக்கீங்க. டைரக்டர் ஃப்ரீயாக விடுங்க. ஒரு கதை அன்லக்கி நம்பராக போச்சு.
நாற்பதுன்றது ஒரு அன்லக்கி நம்பரா போயிடுச்சோ.
சீரியஸாகவே அதான் உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரீங்களா ஒரு ரெண்டு மூணு கதை கேளுங்க, அந்த டேரக்டர் தெரியுங்க உங்களை செதுக்கிறதுக்கு. ஓகேவா? இன்றைக்கி விஜய் சேதுபதி, விஜய் எல்லா இன்றைக்கி இருக்கிற ரஜினிகாந்த் முதற்கொண்டு கமல்ஹாசன் முதற்கொண்டு எல்லா டேரக்டர் கையில் தான் இருக்குது. அன்றைக்கி எஸ்பி முத்துராமன் ஒரு டைரக்டர் தான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் சும்மா அப்படி செதுக்கி விட்டார். அந்த மாதிரி
ஸோ அதே போல இந்த காலகட்டத்துக்கு நிறைய டிரெக்டர்ஸ் இருக்கிறாங்க. If in case நீங்க டிரெக்ஷன்ல இறங்கணும்னு நினைச்சாலும் உங்களுடைய மென்டல் ஹெல்த் மூலயமா இப்படி ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கான கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. அண்ட் இந்த வீடியோ மூலயமா மென்டல் ஹெல்த் தானே அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க யாரும் விட்டுறாதீங்க.
ம் பொதுவாகவே
பொதுவாகவே ஒருத்தவங்க டிப்ரெஸ்டாக இருக்கிறாங்க, ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்கன்னா அவங்களோட இருந்து அவங்களுக்கு என்னன்றதை பாருங்க. ஏன்னா ஒரு மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளாக இல்லைன்னா அது எந்த நிலைமைக்கு கொண்டு போகும்ன்றது பல பேருடைய இதை பார்த்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ உங்க கூட இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
அதெல்லாம் என்ன தான் மெ மென்டல் டிஸ் டிஸ்டர்ப் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு நடிக்கலாம், நல்ல படங்கள் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்க, ஜாகஜோதியாக வாழலாம்.
அண்ட் பா பாவம் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ்லாம் உங்களால் முடிஞ்சது கொஞ்சம் அவருக்கு கொடுத்தீங்கன்னாவது அவருடைய
அதாவது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன பிரச்சனைனா இப்போ அதுதாங்க இவர் அங்கே கூட சம்பளம் பாக்கின்னு போட்டிருக்காரு இல்லையா, வில்லம்பில் சம்பளம் வரல அப்படின்னு சொ ஏங்க இது வந்து ஒரு ஹீரோவை நடிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். இவங்கெல்லாம் இந்த ஹீரோ நீங்கள் இந்த படம் நடிச்சீங்கன்னா இப்போ இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, இப்போ வந்து ஒரு மாநகரத்தில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா சம்பளம் கே பேசியிருப்பாருன்னு வச்சுங்க, அதை ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க. பெரிய விஷயம் இல்லைங்க. அதை தூக்கி போட்டு அடுத்த படம் நீங்கள் அந்த படம் விட்டுங்க மாநகரம், நீங்கள் போனீங்கன்னா அடுத்த படத்துக்கு உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா தரணும், அதுக்கு அடுத்த படம் போனால் நாற்பது லட்சம்னு சொல்லுவான். நீங்கள் அதில் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தான் எப்பவுமே டாப்பில் போக முடியும். ஒரு ஹீரோக்கள்னா அதுதான், எல்லா கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அவன் சம்பளம் தரலையே இவன் சம்பளம் தரலையே நீங்கள் வேதனைப்பட்டீங்கன்னா வராது. அதுக்கு மேலே டாப்பில் போயிட்டே இருக்கும். அதுதான்
உங்களுக்கு எந்த நேரத்தில் சம்பளம் பாக்கி இருக்கு?
நமக்கு எதுவும் கிடையாது. ரொம்ப பேர் தரல, அதை பற்றி கவலையே இல்லைன்றேன். அதுதான் ஏங்க நானும் வந்து என்னென்னா ஆஹா ஓஹோலாம் இல்லைங்க. நமக்கு இது இது இந்த படம் இல்லைன்னா அடுத்த படம், அடுத்த படம் இல்லைன்னா அடுத்த படம், அப்படி போயிட்டே இருக்கணும். அதுதான் லைஃபு. அதை வந்து Shri வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா பெரிய லெவலில்.
கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அடுத்தது என்னன்றதை பார்த்து நோக்கி போவோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சக்தி சினி நியூஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நன்றி.
நன்றி, பாய்.